இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டுவரப்பட்டிருக்கிறது ஒரு சமயம் பூமியின் மிக மோசமான நகரமாக கருதப்பட்ட ஜமைக்காவின் போர்ட் ராயல் பூமியில் வேறு எந்த தேசத்தையும் விட அதிகமான பார்கள் விபச்சார விடுதிகளை கொண்டிருந்தது இது திருடர்கள் கடற்கொள்ளையர்களின் தாபரமாகி இருந்தது பதினேழாம் நூற்றாண்டில் லூயிஸ் கால்டியும் அவரது சகோதரரும் மிஷனரிகளாக அங்கு போன போது ஒழுக்கக்கேடு வன்முறை களியாட்டங்களைக் கண்டு அதிர்ச்சியடைந்தது ஆனால் தீர்ப்பு நாள் ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு ஜூன் ஏழு அன்று தீவை உலுக்கிய போது வந்தது போர்ட் ராயலில் மூன்றில் இரண்டு பங்கு கடலில் சரிவு உண்டாகி பின்பு ஏற்பட்ட சுனாமியில் ஆயிரக்கணக்கானோர் மறித்து போனார்கள் லூயிஸ் கால்டி உயிருடன் புதைக்கப்பட்டார் நிலத்தடியில் இருந்தபோது மறித்து விடுவார் என்று எதிர்பார்த்து அவர் ஜபம் செய்தார் அப்போது ஒரு எரிமலை வெடிப்பு அவரை பூமியிலிருந்து வெகு தொலைவில் கடலுக்குள் வீசியது அங்கிருந்து அவர் இறுதியாக ஒரு படகில் அழைத்துச் செல்லப்பட்டார் லூயிஸ் கால்டி தனது வாழ்நாளின் மீதமுள்ள நாற்பத்தி ஏழு ஆண்டுகளை தீவில் இயேசுவுக்கு ஊழியம் செய்வதற்கு அர்ப்பணித்தார் இயேசு திரும்பி வரும் முன் போர்ட் ராயல் இருந்ததை போல உலகின் நிலைமைகளும் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் விஷயங்கள் மோசமாக இருக்கும் ஆனால் தேவ ஜனங்கள் பயப்பட தேவையில்லை லூயிஸ் கால்டியை தேவன் கவனித்தது போலவே அவர் உங்களையும் கவனித்துக் கொள்வார் உங்களை பாதுகாக்கவும் உங்களை உயிர் தேடவும் அவருக்கு அதிகாரம் உண்டு ஆர்மகதான் விஷயத்தில் நாங்கள் தொடர்ச்சியான பிரசங்கத்தில் ஈடுபாடு கொண்டிருப்பதை உங்களில் சிலருக்கு நினைவிருக்கலாம் மேலும் மூன்று பகுதிகள் இருக்கலாம் என்று நான் சொன்னேன் இன்று இந்த விஷயத்தில் இது மூன்றாவது காரியம் உலகில் அநேக போர் நடந்திருக்கிறது சாலமோன் கூட அன்பின் காலம் வெறுக்கும் காலம் போர்க்காலம் சமாதான காலம் என்கிறார் ஒரு வரலாற்றாசிரியர் கிமு மூவாயிரத்தி அறுநூறு முதல் உலகம் நானூறு வரை மட்டுமே அறியப்படும் என்று மதிப்பிட்டிருந்தார் மன்னிக்கவும் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு வருட அமைதி இந்த காலகட்டத்தில் பெரிய மற்றும் சிறிய பதினான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓரு போர்கள் நடந்திருக்கிறது இதில் முப்பத்தி ஆறு கோடியே நாற்பது லட்சம் ஜனங்கள் கொல்லப்பட்டனர் அழிவின் மதிப்பு உலகம் முழுவதும் தொன்னூற்றி ஏழு மைல் அகலமும் முப்பத்தி மூன்று அடி தடிமனும் கொண்ட ஒரு தங்க அரைக்கச்சைக்கு மதிப்பிடப்பட்டது கடந்த இருநூறு ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் சமாதானத்திற்காக பதிமூன்று வருட யுத்தத்தை நடத்தியுள்ளோம் வேதத்தில் போர் என்ற சொல் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு முறையும் யுத்தம் நூற்றி தொன்னூற்றி இரண்டு முறையும் சமாதானம் நானூற்றி ஒரு முறையும் சொல்லப்பட்டிருக்கிறது இப்போது ஆர்மகதான் போரை குறித்து நாம் பேசும்போது சிலர் அதுதான் அர்த்தம் என்று நினைக்கிறார்கள் இது எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்தது பெரிய போர் நடந்தது உண்மையில் சில போர்கள் பல நாட்கள் நடக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் வட அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய இராணுவ மோதல் பென்சில்வேனியாவின் கெட்டிஸ்பர்கில் தொழிற்சங்கமும் கூட்டமைப்பு சக்திகளும் மோதியபோது தொடங்கியது இந்த காவிய போர் மூன்று நாட்கள் நீடித்தது இதன் விளைவாக தெற்கில் பின்னடைவு உண்டாகி ஐம்பதாயிரம் பேர் உயிரிழந்தனர் ஆர்மெகதான் யுத்தத்துக்கு இரண்டு கட்டங்கள் உண்டு அதன் ஒரு பகுதி இரண்டாவது வருகைக்கு முன்பு உண்டாகும் இன்னொரு பகுதி இரண்டாவது வருகையின் முடிவில் நடைபெறும் எனவே ஆர்மெகதானின் தொடக்கத்திற்கும் ஆர்மெகதான் யுத்தத்தின் முடிவிற்கும் இடையில் ஆயிரம் ஆண்டுகள் உங்களுக்கு இருக்கும் முதலாவது நீங்கள் அதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய போர் என்று சொல்வீர்கள் எனவே வெளிப்படுத்தல் பனிரெண்டுக்கு செல்லுங்கள் ஆர்மெகதான் யுத்தத்தின் தொடக்கத்தை எது ஏவிவிடும் இப்போது வரலாறு முழுவதும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் போர் நடக்கிறது இது தனித்துவமானது அதில் வலுசற்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கைகொள்ளுகிறவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களாகிய மற்றவர்களுடனே யுத்தம் பண்ணப் போகிற்று சாத்தான் என்பவன் பெண்ணின் மீது யுத்தம் செய்தான் அந்த யுத்தம் எப்படி இருக்கும் வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினைந்து மேலும் அம்மிருகத்தின் சுரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சுரூபத்தை வணங்காத யாவரையும் என்ன செய்வதற்கு கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சுரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது எனவே தேவஜனங்கள் இந்த யுத்தத்தில் தள்ளப்படுவார்கள் இது தேவஜனங்களை அழிக்க பிசாசு முயற்சிக்கும் ஒரு யுத்தம் இப்போது வரலாற்றில் அந்த கட்டத்தில் சட்டங்கள் உருவாக்கப்பட்டு தானியல் புத்தகத்தில் நடந்ததை கட்டாயப்படுத்தப்படும் போது நாம் தேர்வு செய்ய வேண்டியிருக்கிறது மனிதனின் சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறோமா அல்லது நாம் தேவனின் நியமங்களுக்கு கீழ்ப்படிய போகிறோமா இது தேவ ஜனங்கள் அடிவது போல் இருக்கும் ஆனால் தேவன் அந்த நேரத்தில் அடி எடுத்து வைப்பார் இப்போது இது வேறுபடும் ஏனென்றால் அவருடைய ஜனங்கள் துன்புறுத்தப்படுகையில் தேவன் மீட்க நடவடிக்கை எடுப்பதில்லை மிருக சக்தி குறித்து பேசும் வெளிப்படுத்தல் பதிமூன்றில் நீங்கள் முன்பு வாசித்திருந்தால் பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும் படிக்க அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதுமல்லாமல் என்கிறது இருண்ட காலங்களில் தேவ ஜனங்கள் துன்புறுத்தப்படுவார்கள் அவர்கள் தோற்றது போல் தெரியும் உங்களுக்கு தெரியும் ஒரு விசேஷத்த கதையை இது சொல்கிறது நல்லவனை மேற்கொள்வது போல தோன்றும் போது இறுதியில் அவன் வெற்றி பெறுவான் இந்த போரின் போது வெற்றி என்பது ஒரு பெரிய காரணம் ஏனெனில் போரில் தேவஜனங்கள் என்றும் வெற்றி பெறுவதில்லை மிருகம் வென்ற நேரங்கள் நிறைய இருக்கிறது ஆனால் அட்டவணைகள் திரும்பப் போகிறது எனவே இந்த படத்தை உங்களுக்கு போட்டிருக்கிறேன் இங்கு ஒரு போர் தொடங்கப்படும் ஒரு சிறப்பு வழியில் தேவஜனங்கள் அனைவரையும் தேவனுடைய கட்டளையிலிருந்து திருப்ப இல்லையெனில் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று மேலும் முக்கிய தருணத்தில் பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன் இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது அதன் மேல் இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர் அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார் இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார் அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே சூழல் அனைத்தும் யுத்தம் என்பதையே கவனியுங்கள் பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் இவை இரண்டும் எதை குறிக்கிறது பரிசுத்தவான்களின் நீதி என்று கூறுகிறது அவர் வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது அந்த வாய் என்ன அந்த பட்டயம் நான் சொல்கிறேன் அவருடைய வாயில் தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் இருக்கிறது என்று எபேசியரில் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை என்கிறது எனவே அந்த வார்த்தை மீண்டும் ஒரு அடையாளமா இயேசு உண்மையில் வாயில் ஒரு பெரிய குத்துவாளோடு வருவாரா அது அவர் வாயில் உள்ள ஒரு வார்த்தை இல்லையா அவர் இரும்பு கோலால் அவர்களை அரசாழுவார் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆலையை மிதிக்கிறார் நீங்கள பாடலை பாடியிருக்கிறீர்களா என் கண்கள் கர்த்தருடைய வருகையின் மகிமையை மகிமையைக் காணும் அவர் கோபத்தில் ஆலைகளில் திராட்சை பழங்களை மிதித்து போடுவார் அந்த வசனம் இங்கிருந்து வந்தது இங்கிருந்துதான் கர்த்தர் வந்து அது தேவ கோபத்தின் திராட்சை ரசத்தை குறித்தும் அதை மிதிப்பதை குறித்தும் பேசுகிறது அவரது தொடையில் ராஜாதி ராஜா தேவாதி தேவன் என்று ஒரு பெயர் எழுதப்பட்டுள்ளது ஆக இயேசுவே மரண ஆணை பிறப்பிப்பது போலவும் அனைத்து பரிசுத்தர்களும் அடிக்கப்படப் போவதாகவும் தெரிகிறது இது வரலாற்றில் ஒரு பெரிய திருப்புமுனை அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பதாகவும் வெள்ளை குதிரையில் சவாரி செய்து வருவதாகவும் இருக்கும் வெளிப்படுத்தல் பத்தொன்பது பத்தொன்பது பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின் மீது ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணவரைக் கண்டேன் அவர்கள் குதிரையில் இருப்பதை காண்கிறார்கள் அதனால் இயேசு குதிரையில் வருவதையும் அவருடைய வீரர்கள் குதிரையில் வருவதையும் பிசாசு அவர்களுக்கு எதிராக போரிடுவதையும் பேசும்போது அது உண்மையில் கிறிஸ்து வருவதற்கு முன் நடக்கும் இறுதி போரின் விளக்கம் அது வானத்தை பிரிப்பதன் மூலம் நிறைவு பெறும் அந்த போரில் நம்முடைய ஆயுதம் என்ன அது அவர் வாயிலிருந்து புறப்படும் பட்டயம் தேவ வார்த்தையே நம் ஆயுதம் அது வார்த்தை வசனம் மிருகத்தை காயப்படுத்தும் பட்டயம் இந்த நேரத்தில் ஆண்டவர் வானத்திலிருந்து இறங்கும் போது இதோ திருடனை போல் வருகிறேன் என்று சொல்கிறார் இரண்டு பேதொரு மூன்றாம் அதிகாரம் இறுதியாக வானத்திலிருந்து ஆண்டவர் இறங்கி வருவார் அதில் கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும் அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்றுப்போம் பூதங்கள் வெந்து உருகிப்போம் பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம் இப்படி இவைகளெல்லாம் எல்லாம் அழிந்து போகிறதாயிருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவபக்தியும் உள்ளவர்களாயிருக்க வேண்டும் வேதம் கர்த்தருடைய நாள் குறித்து பேசுகிறது கர்த்தருடைய நாள் குறித்து அது இதுதான் அந்த முக்கியமான தருணத்தில் நாம் அழியப் போகிறோம் என்று தெரியும் போது இயேசு மேகங்களின் மேல் வருவார் வேதம் கிறிஸ்துவுக்குள் மறித்தவர்கள் முதலாவதாக எழுந்திருப்பார்கள் என்கிறது இரண்டு உயிர்த்தெழுதல்கள் உண்டு நான் அதை கேட்டபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அவர் வரும்போது எல்லோரும் எழுந்திருப்பார்கள் என்று நினைத்தேன் இல்லை இல்லை இயேசு சொல்கிறார் பிரேதக் குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருப்பார்கள் இரண்டு வெவ்வேறு தேடுதல்கள் தானியல் பனிரெண்டில் வாசித்தாலும் அது இரண்டையும் பிரிக்கிறது பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் நித்திய நிந்தைக்கும் மகிழ்ச்சிக்கும் வெடித்து எழுந்திருப்பார்கள் அது சொல்லும் உண்மை என்னவென்றால் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கில் கிறிஸ்துவுக்குள் மறித்தவர்கள் முதலாவதாக எழுந்திருப்பார்கள் அது எதை குறிக்கிறது எதிலும் உங்களுக்கு முதல் இடம் கிடைக்கும் போது அது என்னவாக போகிறது என்று தெரியாதவரை ஏன் பேச வேண்டும் இரண்டாவது நண்பர்களே எங்கும் செல்ல வேண்டாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்றைய விளக்க காட்சியை முடிக்க திரும்ப வருவோம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கிட்டத்தட்ட ஒவ்வொரு வேதாகம எழுத்தாளரும் சிறந்த நியாயத்தீர்ப்பு நாளை குறித்து சொல்கிறார்கள் பவுல் சொல்கிறார் நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயத்தீர்ப்பு சிங்காசனத்தின் முன் நிற்போம் என்று நம்முடைய எண்ணற்ற பாவங்களின் வெளிச்சம் பரிசுத்த தேவனுக்கு முன் நம் வாழ்க்கையின் நிலையை எதிர்கொள்ளும் எண்ணம் ஒவ்வொரு மனிதனின் இருதயத்திலும் பயங்கரத்தை தட்டும் ஆனால் நியாய தீர்ப்பை முழுமையான சமாதானத்தோடு எதிர்கொள்ள ஒரு வழி இருக்கிறது என்று இயேசு சொல்கிறார் இந்த நியாய தீர்ப்பிற்கு தலைமை தாங்கும் பாதுகாப்பு வழக்கறிஞர் குற்றம் சாட்டப்பட்டவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி மற்றும் மிக முக்கியமாக கண்டனம் செய்யப்படுவதிலிருந்து தப்பிப்பது எப்படி என்பதை விளக்கும் இந்த அழகாக விளக்கப்பட்ட ஆதாரத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் உங்கள் இலவச நகலைப் பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அடைத்து சலுகை எண் மூன்று ஒன்று ஒன்பது என குறிப்பிடவும் அல்லது இணைய முகவரியை அணுகுங்கள் மேலும் இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை படித்த பிறகு உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள் இன்றைய விளக்க காட்சிக்கு வருவோம் தேவனின் வார்த்தையை குறித்து அற்புதமான சத்தியங்களை கற்றுக்கொள்வோம் ஆனால் இதில் மறித்தவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் முடியும் வரை வாழமாட்டார்கள் நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மறித்தோரின் இரண்டு உயிர்த்தேறுதலுக்கும் இடையே ஒரு பிரிப்பு இருக்கிறது ஆகவே ஆண்டவர் வரும்போது மறித்த நீதிமான்களுக்கு என்ன நடக்கும் உயிர் தெழுப்பப்பட்டு மகிமையான சரீரம் கொடுக்கப்படும் நீங்கள் ஜீவனோடு இருந்தால் என்ன நடக்கும் நம்மில் உயிருடன் இருப்பவர்கள் ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம் மகிமையான சரீரம் கொடுக்கப்படும் பின்பு மேகங்கள் மேல் ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவோம் எல்லா நன்மைகளும் பூமியிலே விடப்படும் துன்மார்கனுக்கு என்ன நடக்கும் தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார் என்று வேதம் சொல்கிறது இது யுத்தத்தின் முதல் பாதி ஆனால் அதுதான் முடிவு அல்ல அந்த நேரத்தில் வெளிப்படுத்தல் இருபது ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கலாம் ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்துக்கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன் பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசற்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான் என்று பிசாசு இயேசுவை கல்லறைக்குள் வைத்து மூடி முத்திரை போட்டான் சரி இப்போது பிசாசு போகிறது அது எப்படி உணரும் என்பதை பாருங்கள் அவன் பாதாளத்திற்குள் வைத்து முத்திரை வைக்கப்படுவான் அதை ஆயிரம் வருஷம் அளவுக்கும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காத படிக்கு அதற்கு பிறகு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும் இப்போது அது உங்களை கவலை கொள்ள வைக்கிறதா பாதாளத்துக்குள் விட்டு விடுவது போதுமானதாக இருக்கும் ஆனால் விடுவிக்கப்பட போகிறான் என்று சொல்கிறது இப்போது ஆர்மெகதான் யுத்தத்தின் ஆரம்பத்தில் சாத்தான் பிணைக்கப்பட்டுள்ள இந்த அடிமட்ட பாதாளத்தின் முடிவு என்னவென்றால் இது ஜனங்களை குழப்பும் அது ஒரு வார்த்தை அந்த வார்த்தை அபுசோஸ் இது மற்ற இடங்களை கண்டுபிடிக்கும் ஒரு கிரேக்கச் சொல் லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் தங்களை பாதாளத்திலே போக கட்டளையிடாதபடிக்கு அவைகள் அவரை வேண்டிக்கொண்டன இதன் பொருள் என்னவென்றால் எங்களை வைத்திருக்கவும் கையாளவும் ஒருவர் இல்லாத நிலையில் ஒன்றுமில்லாமல் போக தள்ளிவிடாதீர் நீர் எங்களை மனிதனிடமிருந்து வெளியே தள்ளப் போகிறீர் என்றால் நாங்கள் பன்றிக் கூட்டத்தில் போவோம் எங்களை இந்த பன்றிக் கூட்டத்திற்குள் தள்ளும் எங்களை துஷ்பிரயோகம் செய்து தள்ள வேண்டாம் அந்த வார்த்தை வெளிப்படுத்தல் இருவதில் காணும் அதே வார்த்தை மொழிபெயர்ப்பாளர்கள் அங்கு பாதாளம் என்று ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பாளர்கள் வேதாகமத்தின் இறுதி வரை வருவதை கண்டறிந்தேன் அவர்கள் தங்கள் அடையாளத்தை விட்டுவிட்டு வண்ணமயமான ஒன்றை சொல்ல வருகிறார்கள் ஆகவே பாதாளம் என்ற வார்த்தையுடன் வருகிறார்கள் ஆனால் அவன் வெற்றிடமாக வெறுமையில் ஒன்றுமில்லாமல் தள்ளப்படுவான் இப்போது அந்த பாதாளம் என்ன ஆயிரம் ஆண்டுகள் சாத்தான் எங்கே பிணைக்கப்படுவான் சரி அதை குறித்து சில வசனங்களை படிக்கலாம் கவனியுங்கள் உதாரணமாக எரேமியா இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பூமியின் ஒருமுனை துவக்கி பூமியின் மறுமுனை மட்டும் கர்த்தரால் கொலையுண்டவர்கள் கிட்டப்பார்கள் புலம்பப்படாமலும் சேர்க்கப்படாமலும் அடக்கம் பண்ணப்படாமலும் பூமியின் மேல் எருவாவார்கள் ஏன் கூடாது நீதிமான்கள் எடுக்கப்படுவார்கள் துன்மார்கன் அடிக்கப்படுவான் அடக்கம் செய்ய யார் இருப்பார்கள் துக்கப்பட யார் இருப்பார்கள் ஏசாயா இருபத்தி நான்கில் இதோ கர்த்தர் தேசத்தையும் வெறுமையும் என்று வாசிக்கிறோம் அவர் எதை வெறுமையாக்குகிறார் பாடுமாக்கி அதை கவிழ்த்து அதன் குடில்களை சிதறடிப்பார் பூமி முழுவதும் முற்றிலும் மாறிப்போகும் எரேமியா நான் இருபத்தி மூன்றாவது வசனம் பூமியை பார்த்தேன் அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது இப்போது நான் இங்கே நிறுத்துகிறேன் உங்களுக்கு நினைவில் வருவது எது ஆதியாகமம் இல்லையா திரும்பி பார்க்கும்போது ஆதியாகமத்தில் நடந்தது நினைவுக்கு வரும் இல்லை அதை முன்னோக்கி நகர்த்துகிறார் தொடர்ந்து கவனியுங்கள் வானங்களை பார்த்தேன் ஒளி இல்லாதிருந்தது பர்வதங்களை பார்த்தேன் அவைகள் அதிர்ந்தன எல்லா குன்றுகளும் அசைந்தன பின்னே நான் பார்க்கும்போது மனுஷன் இல்லை ஆகாசத்து பறவைகள் எல்லாம் போயின அங்கே இருந்தன இல்லாமல் போயின நான் பார்த்தேன் பயிர் நிலம் பயிர் நிலம் வனாந்தரமாயிற்று அதில் பட்டணங்கள் எல்லாம் இடிந்து போயின மனிதன் இல்லாமல் பறவைகள் இல்லாமல் போய் பட்டணங்கள் எல்லாம் இடிந்து போகும் இந்த நிலைக்கு வர காரணம் என்ன கர்த்தராலும் அவருடைய உக்கிர கோபத்தாலும் ஆகவே கர்த்தருடைய நாளிலிருந்து கர்த்தர் வந்து அவருடைய கோபத்தை துன்மார்களின் மீது ஊற்றும் போது பூமி வெற்றிடம் என அழைக்கப்படும் இப்போது அந்த வார்த்தை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா அதற்கு பழைய ஏற்பாட்டின் கிரேக்க பதிப்பு இருக்கிறது கிறிஸ்துவுக்கு முன் செல்கிறது செப்டுவிஜன்ட் என்று அழைக்கப்படுகிறது கிரேக்க மொழியில் பூமியை பார்த்தேன் அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது அது அபுசோஸ் என்று அழைக்கப்படுகிறது எனவே சாத்தான் உலகத்துடன் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறான் உலகத்தின் பிரபு என்று அழைத்துக் கொள்வான் நீதிமான்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் மறித்தவர்கள் உயிர் தெழுப்பப்பட்டு கிறிஸ்து ஆயத்தம் இடத்திற்கு போக சாத்தான் விழுந்து போன தூதர்களுடன் இங்கு பூமியில் கட்டப்படுவான் ஆயிரம் ஆண்டுகள் அவைகள் போராட்டத்தின் முடிவுகளைக் காண இருளில் அலைய வேண்டும் சாத்தான் நான் தேவனை விட சிறந்த கடவுளை உருவாக்க முடியும் நான் இந்த உலகத்தின் அதிபதியாக இருந்தால் என்னால் சிறந்த கிரியையை செய்திருக்க முடியும் என்பான் அவன் ஆயிரம் ஆண்டுகள் தனது தத்துவத்தின் விளைவை பார்க்கப் போகின்றான் எனவே ஆயிரம் ஆண்டுகளில் நடக்கப் போகிறதை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் பட் அவன் பாதாளத்துக்கு தூக்கி எறியப்பட்டான் என்று சொல்கிறது பிறகு அவன் கொஞ்ச காலம் விடுவிக்கப்படுவான் அது எப்போது நடக்கும் வெளிப்படுத்தல் இருபது ஐந்தாம் வசனம் இப்போதுதான் படித்தோம் மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை கிறிஸ்துவுக்குள் மறித்த நீதிமான்கள் அனைவரும் முதலில் எழுந்தால் மறித்த மீதமுள்ளவர்கள் யார் கடலின் மணல் தனை அளவாய் இப்போது உலகில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் ஏழு புள்ளி எட்டு பில்லியன் வெள்ளத்திற்கு முன்பு நோவாவின் நாட்களில் எத்தனை பேர் வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் அவர்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்திருப்பார்கள் இதுவரை எத்தனை பேர் வாழ்ந்தார்கள் அவர்கள் பூமியை மூடியதாக சொல்கிறது அனைவரும் ஒரு காலத்தில் ஜீவனோடு இருந்திருந்தால் கணிசமான கூட்டமாக இருந்திருப்பார்கள் இப்போது சாத்தான் மங்கிவிட்டாலும் அவன் ஒரு பெரிய தேவதூதனை போல இருக்கிறான் அவன் சொல்வது உங்களுக்கு தெரிகிறதா இந்த நகரத்தை பார்க்கிறீர்களா அது என்னுடையது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுவிட்டேன் ஆயிரம் ஆண்டுகளின் முடிவில் துன்மார்கரின் உயிர் திடுதல் மட்டுமல்ல ஆயிரம் ஆண்டுகளின் முடிவில் புதியது உருவாகும் என்று கூறுகிறது ஜக்காரியா பதினான்காம் அதிகாரத்திலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும் நடு மையத்திலே கிழக்கு மேற்கா எதிராக போம் அந்த பூமி எதிர்ச்சி ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கை உருவாக்கும் இப்போது அந்த பெரிய பள்ளத்தாக்கு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மைல் போன்ற புதிய எருசலேம் வந்த பள்ளத்தாக்கில் நிறைவடைகிறது இதை மோசமாக சொல்ல நான் விரும்பவில்லை ஒரு முக்கியமான விஷயம் தவற விட விரும்பவில்லை தேவன் ஆப்ரஹாமுக்கு வாக்குத்தத்தம் செய்தார் என்ன வாக்குத்தத்தம் அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைவீர்கள் என்று அப்ரஹாம் கூடாரத்திலே வாழ்ந்ததாக வேதம் சொல்கிறது அவர் தேவனால் கட்டப்பட்ட உருவாக்கிய அஸ்திவாரங்களைக் கொண்டு ஒரு நகரத்தை தேடினார் தேவன் வாக்களித்த அனைத்தையும் ஆப்ரஹாம் கடைசியாக எப்போது அடைந்தார் புதிய எருசலேமின் எல்லைகள் பெரியதாக இருக்கும் அது ஆப்ரஹாமுக்கு தேவன் வாக்களித்த தேசத்தை முழுவதுமாக உள்ளடக்கும் தேவன் ஆபிரகாமுக்கு வாக்களித்த அனைத்தும் அந்த தேசத்தின் எல்லைகளுக்குள் இருக்கும் புதிய எருசலேம் அதில் அமையும் என்று சொல்கிறார் அதன் மையப்பகுதி மலைக்கு அருகில் இருப்பதை நீங்கள் காணலாம் இந்த பெரிய பள்ளத்தாக்கில் அமைந்து இருக்கிறது கர்த்தருடைய பாதம் இந்த மலையை தொடுவதாக உருவாக்கப்பட்டிருக்கும் எனவே புதிய எருசலேம் இறங்கி வரும்போது புதிய எருசலேமில் யார் இருப்பார்கள் வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் படித்தீர்கள் வாழ்ந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் புதிய எருசலேமில் இருப்பார்கள் வாழ்ந்து இழந்து போனவர்கள் அனைவரும் வெளியே இருப்பார்கள் நல்ல தேவதூதர்கள் உள்ளே இருப்பார்கள் கெட்ட தேவதூதர்கள் வெளியே இருப்பார்கள் கிறிஸ்து உள்ளே இருப்பார் சாத்தான் வெளியில் இருப்பான் இந்த உலகில் இதுவரை வாழ்ந்த ஒவ்வொருவரும் ஒரே நேரத்தில் பூமியில் உயிருடன் இருக்கப் போகிற ஒரு படம் இங்கே உங்களுக்கு காட்டப்படுகின்றது அதாவது நீங்கள் இன்று போவீர்களா என்று எனக்கு தெரியாது ஆனால் நாம் அனைவரும் மீண்டும் சந்திப்போம் எல்லோரும் உள்ளே இருப்போம் என்று நம்புகிறோம் இல்லையா அதுதான் நடக்கப் போகிறது என்று வெளிப்படுத்தல் சொல்கிறது எனவே சாத்தான் நகரத்தை பார்த்து நகரத்தில் உள்ள எல்லா நீதிமான்களையும் பார்த்து அவன் இழந்து போனதை உணர்வான் இப்போது அவன் தன் சேனையை பார்த்து சாத்தான் தனது சுய ஆவியால் உற்சாகப்படவும் ஊக்குவிக்கவும் முயற்சிப்பான் இது எங்கள் நகரம் நான் ராஜா அதை என்னிடமிருந்து தவறாக எடுத்துக்கொண்டார் நாம் அதை சுத்தி முடியும் நம்மில் எத்தனை பேர் இருப்பார்கள் என்று பாருங்கள் நூற்றுக்கு ஒருவர் என்ற விகிதத்தில் இருப்போம் நூற்றுக்கு ஒருவர் இருப்போமா என்று எனக்கு தெரியாது நகரத்துக்கு உள்ளே இருப்பவர்களை விட வெளியே இருப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்று நினைக்கிறேன் ஜீவனுக்குப் போகிற வாசல் இடுக்கமானது துரதிருஷ்டவசமாக அதை கண்டுபிடிப்பவர்கள் சிலர் சாத்தான் எல்லா துர்மார்களையும் கூட்டிய அழிவு ஆயுதங்களை உருவாக்கும் ஒரு காலம் இருக்கிறது அவர்கள் இந்த ஆயுதத்தை தொடங்க சில ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய அளவு பூமியில் நடக்கும் அவர்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவார்கள் தேவனுக்கு எதுவும் வேலை செய்யாது அதனால் அது ஒரு பொருட்டல்ல இந்த போரை தொடங்க முயற்சிப்பார்கள் அதை பலத்தோடு செய்வார்கள் அவை மாறாது என்பதை காட்டுகிறது ஆயத்தம் நோக்கம் அக்னி நடப்பது அவர்களின் திட்டத்தை ஏதோ குறிக்கிடுகிறது என்று அது நமக்கு சொல்கிறது திடீரென்று நகரத்திற்கு மேலே ஒரு ஒளி பிரகாசிக்க தொடங்கும் தேவனின் மகிமை தோன்றும் பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன் அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின துன்மார்கன் தேவனின் முகத்தை தரிசிக்க முடியாது அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை மரித்தோராகிய ஆகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன் புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள் புஸ்தகங்களின் எழுதப்பட்டவைகளின் படியே தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன யாவரும் கிரியைகளின் படியே நியாய தீர்ப்படைந்தார்கள் எனவே இந்த பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு உண்டு கிறிஸ்து நகரத்திற்கு மேலே நிற்கும்போது ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையும் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்லும் இது எவ்வளவு காலம் எடுக்கும் எனக்கு தெரியாது ஆனால் அந்த நேரத்தில் நிறைய தொடர்புகள் இருக்கப் போகிறது என்று நான் நினைக்கிறேன் முதலாவதாக குடும்ப உறுப்பினர்கள் பார்த்து கொள்ளப் போகிறார்கள் நாம் இவர்களை பார்க்கப் போகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நம்மிடம் சொல்ல முயற்சிப்பவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை செவி என்று சிலர் சொல்வார்கள் நகரத்திற்கு வெளியே இருக்கும் நபர்களை நாம் பார்க்கப் போகிறோம் அவர்கள் நினைப்பார்கள் ஏன் எங்களிடம் சொல்லவில்லை என்று நான் இந்த நகரத்தில் இருக்க விரும்புகின்றேன் சுற்றியுள்ள ஜனங்கள் சில பயங்கரமான மனவேதனைக்கு உள்ளாவார்கள் என்று நினைக்கிறேன் அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு முன்பாக கடந்து போகும் அவர்கள் தங்கள் வாழ்நாளில் எல்லா நேரங்களிலும் பார்த்தவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து அவர்கள் விலகிச் செல்ல கர்த்தர் எச்சரித்திருப்பார் ஆனால் அவர் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை இது மிகவும் முக்கியமான விஷயம் தள்ளி விடுவது இறுதியாக அதை செய்யாதீர்கள் ஒப்புக் கொடுத்து மனம் திரும்புங்கள் கிறிஸ்துவின் பலியை பாருங்கள் நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான யுத்தத்தை பார்ப்பார்கள் இயேசு அவர்களுக்காக பாடுபட்டதை காண்பார்கள் தேவன் பாவ அசுத்தங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் அதை ஒரு அசுத்தமான காரியமாக எண்ணினார்கள் ஒவ்வொரு நபரும் தங்களுக்கென பரந்த எண்ணம் கொள்ளப் போகிறார்கள் இந்த நியாய தீர்ப்பு வெளிப்படும் இது மிகவும் நிதானமான நேரமாக இருக்கும் செம்மறியாடு வெள்ளாடுகளை பிரிப்பது குறித்து இயேசு பேசின ஓமையை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா இதுதான் அந்த நேரம் ரட்சிக்கப்பட்ட அனைவருமே அங்கே இருப்பார்கள் துன்மார்கர்கள் அனைவரும் இழந்து போவார்கள் எனவே இந்த வெள்ளை சிங்காசனத்தின் நியாய தீர்ப்புக்கு பின் இறுதியில் ஒவ்வொரு முழங்காலும் அவருக்கு முன்பாக முடங்கும் முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும் இயேசுவே ஆண்டவர் என்று பவுல் சொன்னதை வாசித்திருக்கிறீர்களா சாத்தான் கூட ஒரு கட்டத்தில் தேவனுக்கு முன்பாக முழங்காலில் முடங்கப் போகிறான் கிறிஸ்துவே நீ என்னை பணிந்து கொண்டால் நான் உனக்கு உலகை தருவேன் நீ என்னை பணிந்து கொண்டாள் என்று சொன்ன பிசாசு இப்போது ஆண்டவரை பணிந்து கொள்ள வேண்டும் மற்றும் இறுதியாக பெரிய வெள்ளை சிங்காசனத்தை பெறுவீர்கள் நீங்கள் வருடம் ஜெர்மனிக்கு சென்றது நினைவிருக்கிறது நியூழம்பர்க்குக்கு அழைத்துச் சென்றார்கள் நியூழம்பர்க் போராட்டங்களுக்கு பிரபலமானது இரண்டாம் உலக போருக்கு பிறகு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை விசாரிக்க வேண்டியிருந்தது தீர்ப்பளிக்கப்பட்டனர் போர்க்குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டனர் சாத்தான் தனது போர்க்குற்றங்களுக்கு விலைக்கிரயம் செலுத்தப் போகிறான் அந்த நேரத்தில் ஒரு இறுதி தீர்ப்பு இருக்கப் போகிறது அவன் தள்ளப்படுவான் என்று சொல்கிறது நான் இங்கே பார்க்கிறேன் யோவேல் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் நான் சகல ஜாதியாரையும் கூட்டி யோசபாத்தின் பள்ளத்தாக்கிலே அவர்களை இறக்கப் போக பண்ணி அவர்கள் என் ஜனத்தையும் இஸ்ரவேல் என்னும் என் சுதந்திரத்தையும் புற ஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து என் தேசத்தை பங்கிட்டுக் கொண்டதன் நிமித்தமும் பின்பு இறுதியாக தேவன் பொல்லாதவர்கள் மீது ஆலங்கட்டி அக்னி மழை வருஷிக்கப்பட்ட பின் உங்களுக்கு தெரியும் அக்னி சுத்திகரிக்கும் நான் கேள்விப்பட்டேன் இங்கிலாந்தில் பல வாதைகள் உண்டானது அதில் ஒன்று இங்கிலாந்தை உலுக்கிய பயங்கரமான புப்போனிக் வாதை அதை கட்டுப்படுத்துவதில் அவர்களுக்கு சிக்கல் இருந்தது ஒருவர் இந்த வாரம் எனக்கு ஒரு அற்புதமான உண்மையைச் சொன்னார் லண்டனில் பெரும் தீ ஒன்று ஏற்பட்டது லண்டனில் கால் பகுதி எரிந்தது போல அது இருந்தது ரோம் எரிந்தது போல எரிந்த லண்டன் புபோனிக் வாதையை அடித்தது அது எல்லா எலிகளையும் கொன்றது ஆகவே பூமியை சுத்திகரிக்க தேவன் இந்த அக்னியை வருஷிக்க பண்ணினார் ஏனென்றால் இந்த சுத்திகரிக்கப்பட்ட உலகின் சாம்பலில் புதிய வானத்தையும் பூமியையும் உண்டாக்குவார் என்று சொல்கிறது இதற்கு இனி எந்த முன்னடையாளமும் இல்லை ஏசாயா இரண்டு நான்காவது வசனத்தில் வாசிக்கலாம் இந்த வசனத்தை நான் விரும்புகிறேன் அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்த்து திரளான ஜனங்களை கடிந்து கொள்வார் அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அறிவாள்களாகவும் அடிப்பார்கள் இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை அது மட்டுமல்லாமல் யுத்தத்தை இனி அவர்கள் படிக்கப் போவதும் இல்லை இந்த பாடலை கேட்டிருக்கிறீர்களா டவுன் பை த ரிவர் சைடு என்ற பாடல் இனி யுத்தத்தை கற்பதும் இல்லை யுத்தத்தை படிக்கப் போவதும் இல்லை இந்த வசனத்திலிருந்து வருகிறது வசனத்தை கற்றுக்கொள்வார்கள் இனி யுத்தத்தை கற்றுக்கொள்வதில்லை குருடரின் கண்கள் ஏசாயா முப்பத்தி ஐந்து திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம் அப்போது முடவன் மானைப் போல குதிப்பான் ஊமையன் நாவும் கெம்பீரிக்கும் வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும் வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் அதுமட்டுமல்லாமல் மட்டுமல்லாமல் வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகும் சர்ப்பங்கள் தாவரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்று புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன் முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின பரலோகத்திலிருந்து ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன் இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் இனி மரணமும் இல்லை துக்கமும் இல்லை அலறுதலும் இல்லை வருத்தமும் இல்லை இனி எந்த யுத்தமும் இல்லை முந்தினவைகள் ஒழிந்து போயின முதலாம் உலகப் போர் அனைத்து போர்களையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போராக இருக்கப் போகிறது ஆர்மகதான் தான் எல்லா யுத்தங்களையும் முடிவுக்கு கொண்டு வரும் போர் இனி போர் இருக்காது இது உண்மையானவை சத்தியமானவை எனவே எதிர்காலத்தில் போர் இருக்காது என்பது குறித்து நாம் பேசுகிறோமா ஆர்மிகான் போர் உண்மையில் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது ஒன்று பேதுரு இரண்டு பிரியமானவர்களை அந்நியர்களும் பிரதேசங்களும் இருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி எப்போதாவது இதை உணர்ந்திருக்கிறீர்களா யாக்கோபு நான்கு ஒன்று உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது உங்கள் அவயங்களில் போர் செய்கிற இச்சைகளினாலே அல்லவா அந்த யுத்தம் மின்பத்திற்காக இச்சைகளிலிருந்து வரவில்லையா இதை எங்களில் கிறிஸ்துவையும் சாத்தானையும் கொண்டிருக்கிறோம் ரோமர் ஏழு இருபத்தி மூன்று ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற ஒரு போர் இருக்கிறது வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன் என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கிக் கொள்கிறது நிர்பந்தமான மனுஷன் நான் இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆகவே நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆர்மகதான் போரின் சிறிய முன் அறிவிப்புகளை அனுபவித்து வருகிறோம் ஏனென்றால் போரில் இரு எஜமானர்களான கிறிஸ்துவும் சாத்தானும் நேசத்திற்காக விசுவாசத்திற்காக போராடுகிறார்கள் இயேசு நிச்சயமாக தமது ஜீவனை நமக்காக கொடுத்தார் அன்பை காட்டினார் உங்களுக்கு தெரியும் நாம் ஜெயிக்கிற அணியில் இருக்க விரும்ப வேண்டும் தீர்க்க தரிசன பரிசலின் அருமையான உண்மைகளை அறிந்து கொள்ளும் வேத பாட அனுபவங்களோடு நீங்கள் சிறந்த வேத நிபுணராக மாறிவிடலாம் இந்த எளிமையான இருபத்தி நான்கு பாடங்கள் மூலமாக கடைசி கால தீர்க்க தரிசனங்களை பற்றி வேதம் என்ன சொல்கிறது இந்த வாழ்க்கைக்கு பிறகுள்ள ஜீவியம் என்ற அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம் அது மட்டுமல்ல இவை முற்றிலும் இலவசம் இதை தவறவிடாதீர்கள் ஸ்டாரிக்கல்ஸ் டாட் இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ தேவையான பதில்களை பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும் ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள் அது நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதனால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராய்ச்சி இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது